அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ஆட்சி பலத்தை இழக்கிறார். ராசியின் அதிபதி ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட எண்ணி மூன்றே நாளில் ஆட்சி பலத்தை இழக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய செவ்வாய் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்று பார்க்கும்போது செவ்வாய் மிக வலுவாக டிசம்பர் ஆறாம் தேதி முதல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய இந்த மாறுதல் உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு மிக சிறப்பான மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார் செவ்வாய். அவர் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று திகழ்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே அஷ்டமத்தில் நிலை கொள்வதை காட்டிலும் குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்குள் மிகவும் வலுவாக நுழைவது மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு ராசிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கிரகங்களிலே முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருப்பதோடு மட்டுமல்லாது மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமானவராக இருக்கிறார். ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கும் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே தனது நட்பு கிரகமான செவ்வாய் அவரது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவேதான் கேட்டது கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதிமாறும் நேரமாக ராசியின் அதிபதி பாக்கியத்தில் அமர்ந்து எழுதும் தலைவிதியாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணம் என்பது மிக சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. சேமிப்புகளை அசையா சொத்துக்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அவை வெற்றிகரமாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதி செல்வதால் உறுதியாகவே தடைகள் அனைத்தும் விலகும். முடங்கி கடந்த தொழில் ரீதியான பல சிக்கல்களை சரி செய்து தொழிலை மீண்டும் துவங்கக்கூடிய வகையில் முடங்கி கிடந்த பணிகள் அனைத்தையும் சரி செய்து துவங்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைய போகிறது. முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாயினுடைய இந்த பயிற்சி மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக ராசியின் அதிபதியான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே ஆற்றல் நிறைந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் என்று சொன்னால் அது ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் தான். அவர் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் வலுவாக அமர்கிறார். எனவே எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தை பாக்கியத்தில் நுழையக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் சுமார் அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலாக இந்த இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு பிறகு உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசியின் நாதர் அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சபலமும் பெறப்போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேலை என்பது உறுதியாகவே அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதலும் புதிய திட்டங்களை எளிதில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. குறிப்பாக குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் மற்றவர்களின் ஆலோசனை சிறப்பான முறையில் உங்களுடைய வாழ்வில் பயன் பெறக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே மற்றவர்களின் ஆலோசனையை உதறி தள்ளிவிட வேண்டாம். அவற்றை அனைத்தையும் கருத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கு எது சிறப்பாக படுகிறது என்பதை உணர்கிறீர்களோ அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மற்றவர்களின் ஆதரவும் திருப்திகரமாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான காரியங்களை கூட தடையில்லாமல் செய்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். சொந்த வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக காரிய வெற்றி இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காணப்படுவதோடு மட்டுமல்லாது எதையும் மிக சிறப்பான முறையில் செம்மையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. நினைத்தது நிறைவேறும். மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் அவற்றை மகிழ்ச்சியாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்றால் ராசியின் நாதரான செவ்வாய் விலகினாலும் குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் இந்த தருணத்துல பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து சுப நிகழ்வுகளை வீட்டில் நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கல்யாண கனவு உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக கைகூட போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்களிடம் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் பாக்கியத்தில் நுழைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு நிரந்தரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே செவ்வாயின் அமைப்பால் உண்டு. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நினைத்ததை நினைத்ததை விட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள் ஆச்சரியத்தில் முடியக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஒன்பதில் நுழைந்திருக்கக்கூடிய ராசியின் நாதர் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே பல பிரச்சனைகள் நியாயமற்ற முறையில் இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி உங்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை உறுதியாகவே இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக கிடைக்கிறது. செவ்வாய் மாறியதற்கு பிறகு அடுத்தடுத்து சுக்கிரன் உள்ளிட்ட கிரகநிலைகள் செவ்வாயுடன் இணைவதால் சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல சிரமங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு மட்டுமல்லாது செவ்வாய் எழுதிய தலைவிதி நிச்சயமாக விரைவாக உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து செவ்வாய்க்கு உகந்த நாளாக கருதக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு செவ்வாய் எழுதிய தலைவிதி மேசராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் விதியை மாற்றும் நேரமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது.